இன்றைக்கி பச்சை பயிர் வச்சு பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. வாரம் ஒரு முறை குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஒரு பேன் வச்சுட்டு முக்கால் கப் பச்சை பயிர் சேர்த்து கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து ஒரு குக்கரில் சேர்த்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய், பொடி பொடியாக நறுக்குன தேங்காய் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நெய்யிலே கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். அதே பேனில் முக்கால் கப் பச்சை பயிருக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு மூணு ஏலக்காய் வந்து தட்டிட்டு சேர்த்துங்க. இதோடு வந்து வேக வச்ச பச்சை பயிரை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துங்க. இப்போ ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. நம்ம பச்சை பயிர் வேக வைக்க சொல்ல கூட உப்பு சேர்க்கல, அதனால் இந்த இடத்துல பார்த்து சேர்த்துங்க. இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிட்டோம். இதோடு வந்து நம்ம வறுத்து வச்சு தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்கிட்டோம். இப்போ திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் ஆற ஆற நல்லா திக்காக வரும். இப்போ ஒரு சூப்பரான சிம்பிளாக பச்சை பயிர் பாயசம் செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கணுன்னா இந்த ஆரோ கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.